எங்கட காணி தையிட்டில திஸ்ஸ விகார நாங்க 4 வருஷமா போராடி கொண்டு வாரோம். சகல ஆவணங்களும் கையளிக்கப்பட்டிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாத நிலையில் இன்று வரையும் இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது. தையிட்டி திஸ்ஸ விகார காணிகள் விடுவிக்கும் வரையும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம். அரசாங்க ரீதியில வந்து ஒருத்தன் வந்து களவா சூறையாடி அதுல விகாரம் கட்டி இருக்கேக்க நாங்க வந்து அதுக்கு எந்த ஒரு விட்டு கொடுப்புக்குன்னு நாங்க போக மாட்டோம். ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி நாங்க வாய்மூடி மௌனிகளாக இருக்கலாம். ஏன்னா நாங்க இழந்தவர்கள்.
ராணுவத்தை சீண்டியோ நாங்க நேரடியாக சொல்றோம், நாங்க ராணுவம் சார்பா இல்ல அரசியல். நீங்க வந்து சீண்டி அரசியல் செய்ய வேண்டாம். நீங்கள் இந்த பாதையை பூட்டினா நாங்க மக்கள் எதிர்த்து போராடுவோம். அது யாரா இருந்தாலும் போராடுவோம். அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவில லண்டன்ல படிக்க வைக்கிறதும் கொழும்பில தாங்கள் சொகுசா வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பா வச்சுக்கொண்டு இப்ப பேசாம இருப்பினோம். இனி மாவீரர் தினம் வந்த உடனே மாவீரர் பிள்ளைகள் அழுவினோம். திலீபன் தினம் வந்த உடனே ஒரு ஆள் அங்கால சிலையை வச்சிருப்பார், ஒருவர் வந்தார். இந்த அரசியல் செய்யாங்க. இப்போ நீங்க ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு கம்பெனிக்கு காணியை சுவீகரிக்கிறாங்க நினைக்கிறீங்க. மக்களை பேக்காட்டி இங்க பிறக்காத பிள்ளைகள் வயசு போனவர்களை ஏமாத்தி காணியை சுவீகரிக்கிறாங்க. இங்க இருக்கிற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எல்லாரும் செயற்பட்டு கொண்டிருக்கணும் நாங்க தெளிவா வழங்கி இருக்கிறோம். அதுக்கு நாங்க எப்போதும் விட மாட்டோம்.
ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்துக்கு வாரார். அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதி, ஒரு உயர் இதுல இருக்கிறார். அதுக்குரிய மரியாதை எல்லாம் அந்த பதவிக்குரிய மரியாதை இருக்குது. ஆனால் வாக்களித்த மக்கள் என்ற ரீதியில எங்களுக்கு வந்து அவர்கிட்ட சில எங்களுக்கான உரிமைகளை தட்டி கேட்கறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்க வந்து இப்ப ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி நாங்க வாய்மூடி மௌனிகளாக இருக்கலாம். ஏன்னா நாங்க இழந்தவர்கள். எங்கட காணி தையிட்டில திஸ்ஸ விகார நாங்க 4 வருஷமா போராடி கொண்டு வாரோம். சகல ஆவணங்களும் கையளிக்கப்பட்டிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாத நிலையில் இன்று வரையும் இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது. அதுல பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார், ஆளுங்கட்சி உறுப்பினர், தையிட்டி விகார வந்து தாங்க கட்டையில என்று. நாங்களும் சொல்லல நீங்க தான் கட்டினீங்கள் என்று. ஆனா உங்களோட காலத்துல இன்னொரு புது கட்டிடம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கூட எந்த ஒரு தடை உத்தரவுமே வழங்க முடியாத ஒரு கையாலாகாத நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. அதால நாங்க எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் நீங்க விடுவிக்கப்படும் இந்த தையிட்டி திசவிகார காணிகள் விடுவிக்கும் வரையும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம். எங்களுக்கு வந்து வேற வழி இல்லை. இது நாங்க வந்து காலாகாலமா மெல்ல மெல்லமாக அந்த எல்லைகளை அரைக்கி பிடித்த காணியோ அல்லது அரசாங்கத்திலிருந்து மானியமாக பெற்ற காணியோ இல்லை. இது எங்கட மூதாதையர் வந்து கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைச்சு வாங்கின காணி. அதை வந்து அரசாங்க ரீதியில வந்து ஒருத்தன் வந்து களவா சூறையாடி அதுல விகாரம் கட்டி இருக்கேக்க நாங்க வந்து அதுக்கு எந்த ஒரு விட்டு கொடுப்புக்குன்னு நாங்க போக மாட்டோம். இந்த காணி எங்களுக்கு விரைவில் விடுவிக்கப்பட வேண்டும். அதுக்கு இந்த ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்ற அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆவண செய்து அந்த தேவையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். இன்றைக்கு தெற்கில் எங்களுக்கு ஆதரவு பெருகி வருகிறது. தெற்கு மக்கள் கூட நமக்கு சாதகமான பல தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர். ஆகவே இந்த தருணத்துல நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று தேவையான அழுத்தங்களை பிரயோகித்து எமது காணிகளை விடுவிக்க முன்வர வேண்டும். சட்டவிரோத கட்டடங்கள் இந்த தையிட்டியில இன்றைக்கு நடக்கிற விஷயம் அவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். இனியொரு காலத்தில் இன்னொரு பொதுமக்களுடைய காணிக்கு இந்த புத்தரின் பேரால் அத்துமீறி நுழைவதற்கு பயப்பட வேண்டும் யாராக இருந்தாலும். அதற்காக தான் நாங்க போராடுகிறோம். எங்கட காணிகள், எங்கட உரிமைகள், எங்கட உரிமைகளை கேட்கறதுக்கு நாங்கள் என்றைக்குமே பயப்பட மாட்டோம். அதற்காக நாங்கள் எந்த ஒரு அடாவடியிலேயோ வன்முறையிலேயோ ஈடுபட போறது இல்லை. ஆனா அதுக்காக நாங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்கும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இன்னும் வரவில்லை. அந்த அளவுக்கு எங்களிடம் சக்தியும் இல்லை. ஆனா தேவையான அமைச்சுகளிடம் எங்களது ஆவணங்களை பாரப்படுத்தியுள்ளோம். அவர்கள் இதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும். விரைவுபடுத்தி எங்களோட காணிகளை மீட்டு தர வேண்டும்.
இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயம். 35 வருடங்களாக மேலாக திறக்கப்படாத பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. இதில் நடந்த விடயங்களை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தேர்தலுக்கு முதல்ல பிமல் ரட்நாயக்க சார் அவர்கள் சந்திரசேகரம் ஐயாவோட, நாங்கள் கட்சி சார்பாக எந்த கட்சியும் சார்பானவர்கள் இல்லை, பலாலி வடக்கு மாதா கோயிலுக்கு வந்தபோது நாங்கள் மிகவும் ஆணித்தரமாக வேண்டின இந்த பாதையை விடுவிக்க வேண்டும், காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம். அப்போது அவர் இராணுவ தளபதியை சந்தித்து விட்டு வந்து எங்களோடு கலந்து கொண்டிருந்தார். அவரை வட்ட மேசையாக போட்டு எங்களோட பிரச்சனைகளை கேட்டு நாங்கள் அந்த பிரச்சனைகளை சரியாக தெளிவாக சொல்லியிருந்தோம். 90ஆம் ஆண்டு நாங்கள் எதுவுமே எடுக்காம விட்டுட்டு ஓடி போனாங்கள் அன்று சொல்லியிருந்தோம். இந்த 10ஆம் தேதி 4ஆம் மாதம் இந்த பாதை எந்த விதமான ஒரு பெரிய ஆடம்பரமும் இல்லாமல் இந்த பாதை திறக்கப்பட்டது. அந்த பாதை திறக்கிறதுக்கு முதல்ல மீண்டும் பிமல் ரட்நாயக சார் அவர்களும் பாதுகாப்பு செயலாளர் விமானப்படையினுடைய அதிகாரியும் பலாலி இராணுவ தளபதியோடு கதைத்து அந்த பாதுகாப்புக்கு தொடர்பானவர்களோடு கதைத்து இந்த பாதையை விடுவிக்கிறதால பாதுகாப்பு பிரச்சனை எதுவும் இருக்காண்டு இராணுவத்தினுடைய பாதுகாப்பு பொறுப்பானவர்களிடம் கேட்டபோது பரவாயில்லை, இப்பொழுது பகல் வேளையிலே அதை செல்றதுக்கு இராணுவம் உண்மையில் அந்த இராணுவ தளபதி முன் வந்து அதை சொல்லியிருந்தார். ஒரு மகஜர் கொடுக்கறதுக்கு கோயிலுக்கு பெர்மிஷன் எடுக்க இந்த சிவன் கோயிலுக்கு போன ஒரு ஆளுக்கு சொல்லியிருக்கிறார், நீர் நாளைக்கு உங்களோட வீட்டை அந்த பாதையால நீர் போகலாமன்ட்டு. அவ்வாறு ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் இந்த நிச்சயமாக அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் ஜனாதிபதி வந்த போதும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மகஜர் கொடுத்திருக்கிறோம். ஹரிணி அமரசூரிய அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது சந்தித்திருக்கிறோம். தையிட்டியிலே கதைத்திருக்கிறோம். இவ்வாறு எங்களுடைய பிரச்சனைகள் விமான நிலையத்து காணி விஸ்தரிப்பு காணி தேவையில்லை என்ற விஷயம், விமான நிலையத்தினுடைய வீதியினுடைய நீளம், மக்களாக அரசியல்வாதிகள் செய்ய வேண்டியது அவர்கள் செய்கிறார்கள். இதுல நிறைய விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் யாரோட முரண்பட இங்கு வரவில்லை. மக்கள் மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தோம். அந்த விளைவாக முதல் இந்த வசாவிளான் பாடசாலையிலிருந்து இந்த வீதி விடுவிக்கப்பட்டது தேர்தலுக்கு முன்பு. அதே போல 10ஆம் தேதி 4ஆம் மாதம் இந்த பாதை உண்மையில் நான் நினைக்கிறேன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்மால் கூட முடியாது இவ்வளவு ஒரு பாதுகாப்பு மத்தியில் எந்தவித முகாம்களும் அகற்றாமல் இந்த பாதை இப்போது சாத்தியமில்லை. அவர்கள் இது இந்த வலிவடக்கிலே காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது 243 ஏக்கர். ஆனா இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் பாராளுமன்றத்தில் அதை கதைச்சு அதை விடுவிக்கிறதுக்கு அவர்கள் கதைக்கவில்லை. நாங்கள் இவர்களை குறை சொல்லவில்லை. அங்கே நாங்கள் மக்கள் அதை தேடி போய் ஆராய்கிற போது தங்களுக்கு 1,80,00,000 ரூபாய் நிதி தேவை என்றிருந்தார்கள். பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் கேட்டோம், 80 லட்சம் ரூபாய் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கின்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர்கள் எடுக்கவில்லை. அதை நாங்கள் இராணுவத்தோடும் ஏனையவர்களோடும் கதைக்கிற போது அவர் சொல்றாரு, அந்த அதுல இருக்கிற 2-3 இராணுவ முகாமையும் எடுத்து வீதிக்கு இங்கால கொண்டு வராக்க எங்களுக்கு கட்டிடம் இல்லை, இதை இப்போ கட்ட முடியாமல் இருக்கு, இது நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கு கட்டுவோம். சில விஷயங்களை நாங்களும் விளங்கி கொள்ள வேண்டும். இல்லை நாங்கள் இராணுவத்துக்கு சார்பாகவும் கதைக்கவில்லை. நடைமுறை சாத்தியம் அதை எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு காசு 80 லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை எடுத்து திருப்பியும் இந்த பலாலி நடுவுக்குள்ளாலே அந்த பாதையை அந்த வேலியை போட்டால் திருப்பியும் அதை கொடுங்க வேண்டும். ஆகவே அதுல இவியல் அதை கொண்டு வர்றதுக்கு தங்களுக்கு கால அவகாசம் உண்மையில் 2028ஆம் ஆண்டு வரைக்கும் இராணுவம் கால அவகாசம் கேட்டிருக்கு.
மேலதிகமான காணி விடப்படணுமோ விட வேண்டாம்.
காணி விடுவிக்கப்பட வேண்டும், வீதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் இதிலே செய்கிற இந்த விஷயங்களை நாங்க திருப்பவும் சொல்றோம், இதை நீங்க அரசியல் வியாபாரம் ஆக்க வேண்டாம்.
இதை வந்து செய்தா உங்களை பிடிக்கல.
இல்ல நாங்க எங்களை பிடிக்குது, நாங்க வரவேற்கிறோம். ஆனா நாங்க திருப்பவும் சொல்றோம், இதை வச்சு அரசியல் மக்கள் இவியல் ரைட் ஓகே.
இல்ல மக்களாக தான் வந்திருக்கிறோம். நீங்கள்லாம் செய்யணும்னு யோசிக்கிறீங்க.
நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க கேட்கறதுக்கு நாங்க பதில் சொல்றோம். இதே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள், நான் டேவிட் கேமரோன் வந்த பொழுது நீங்கள் வீடியோ எடுத்திருந்த நீங்கள் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் மாவட்டம் கந்தசாமி கோயிலுக்கு வந்திருந்த போது அரசாங்கத்தின் அஜெண்டாக்கு ஏற்ப அத்தனை தமிழ் அரசியல் கட்சிகளும் செயற்பட்டு கொண்டு இதோ கேமரோன் வாராரண்டு சபாபதி பிள்ளை முகாம்தான் வெளிவிடக்கண்டு காட்டி அவரை அனுப்பிவிட்டு இதோ வாராரண்டு கண்ணீர் விட்ட அரசியல்வாதிகளை நாங்க பார்த்திருக்கிறோம். இந்த காணிகள் விடுவிக்கிறது எப்போ விடுவிச்சிருக்கலாம். இவர்கள் காலத்தை பிழைக்க விட்ட, அதாவது மைத்திரி சிறிசேனா அவருடைய காலத்துல இதுல நிறைய ஏக்கர் காணி விடப்பட்டது. நாங்கள் அங்கேயும் ராமநாயர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னா நீங்க விஜயாலாவோட நிக்கிறீங்களா. அப்படி நாங்க அப்ப சொல்றோம், இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், கடைசி நேரம் என்று நாங்க அழுதோம், போய் கேட்டோம். ஆனா நீங்க விடுவிக்கல. இப்ப திருப்பவும் நாங்க இப்பவும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், இது ஒரு நல்ல காலம். ஆகவே நீங்கள் அரசியல் செய்து இந்த பாதைகளை குழப்பாதீங்க. உண்மையிலே அது இப்ப நாங்க மக்கள் சொல்றோம், 6 மணிக்கு அது அவன் வளமையை எந்த பாதையும் வெளிவா இந்த உயர் பாதுகாப்பு நிலையத்துல முதல் அப்படி விடுவான், பிறகு 6 மணியில இருந்து 9 மணி ஆக்குவான், பிறகும் கூப்பிட்டு கேட்பான் உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லைன்னா இரவு விடுவான். அப்ப இப்ப இந்த படிப்படியா விடுறாங்க எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறாங்க. நாங்க திருப்ப திருப்ப நாங்க கேட்கிறோம், இவைய குழப்ப வரையில்லை.
இல்ல இதை குழப்பம் நீங்க சொல்றீங்க.
நாங்க இவைகளோட சேர்ந்து நாங்க ஆளுநரை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம். நாங்க சொல்றோம், இந்த இடத்துல ராணுவத்தை சீண்டியோ, நாங்க நேரடியா சொல்றோம், நாங்க ராணுவம் சார்பா இல்ல அரசியல், நீங்க வந்து சீண்டி அரசியல் செய்ய வேண்டாம். இதை நீங்க பிரஸ் கிளப்ல வச்சிருக்கலாம், இல்ல ஜனாதிபதி வாரார் அங்க வச்சிருக்கலாம். ஆனா இங்க வந்து நீங்கள் இந்த பாதையை பூட்டினா நாங்க மக்கள் எதிர்த்து போராடுவோம்.
இந்த வசாவிளான் சந்தையில்
அது யாரா இருந்தாலும் போராடுவோம். ஏனென்றா எங்களுக்கு இந்த வழிகள் தெரியும். எங்களை நீங்க இதுவரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் சரியா செயற்பட்டிருந்தா இந்த பாதை எங்களை வடிவா தெரியும். இந்த விமான நிலையம் பாதை மாத்தி இருக்கிறீர்கள், மக்களுடைய காணிக்குள்ள கொண்டு போய் நீங்க டாக்ஸிவே போட்டிருக்கிறீங்க.
ஒரு ரோட்டு போட்டிருக்கு.
நான் ராணுவத்தோட ஏர்போர்ஸோட போராட சொன்னால் நாங்கள் எந்த நாட்டுக்கும் இந்த பாதையை நாங்க கொடுக்கல, நாங்க போராட. நீங்க என்ன சேர்க்கிறீங்க? உயர் பாதுகாப்பு நிலையத்துல மக்கள்கிட்ட காணியை பிடிச்சு இந்த விமான நிலையத்தில பேரை மாத்தி அதை இந்த வாசலை மாத்தி மக்கள்கிட்ட காணியை பிடிச்சிக்க. எங்களுக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தேவை. நாட்டு சுத்தி இருக்கிற இந்த சிவத்த மண், விவசாயம் செய்கிற மண்ணுக்குள்ள வந்து வசாவிளான் வரைக்கும் கொண்டு போய் ஏர்போர்ட் போட்டு எல்லாம் செய்யலாம். இதுக்கு இடங்கள் இருக்கு.
இப்போ நீங்க ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு கம்பெனிக்கு காணியை சுவீகரிக்கிறாங்க நிற்கிறீங்க. மக்களை பேக்காட்டி இங்க பிறக்காத பிள்ளைகள், வயசு போனவர்களை ஏமாற்றி காணியை சுவீகரிக்கிறாங்க. இங்க இருக்கிற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எல்லாரும் செயற்பட்டு கொண்டிருக்கணும்ன்றதை நாங்க தெளிவா விளங்கி இருக்கிறோம். அதுக்கு நாங்க எப்போதும் விட மாட்டோம். இதுல பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இதை விடாட்டாலும் பரவாயில்லை. ஆனா இவ்வாறான சதிகள், ஆனா மக்களுக்கு எதிராக நீங்க இவியல் செய்வினமா இருந்தா நான் கடைசி மாட்டேன். உண்மையா இந்த விமான நிலையத்துல இவியல் இந்த பாதை மாத்தினது, விமான நிலையத்தின் பேர் மாத்தினது, வலிவடக்கு காணி மக்கள்ட காணியை நீங்க அந்த இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க, அந்த உரிமத்தை கொடுத்துருக்கிறீங்க. அவன் எப்பவும் வரலாம் போகலாம். இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கா விடுங்க பாப்போம். துபாய்க்கு ஒரு 6 மாசம் தாரம் ஒரு துபாய்க்கு ஒரு ஃபிளைட் விடுங்க பாப்போம். இல்ல, ஆக நீங்க இப்போ என்ன செய்யறீங்களாண்டா இந்த மக்கள் துன்பப்படுறதுக்கு இவ்வளவு காணிகள் அவன் நாங்க கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். நாங்க போராடி கொண்டு ஒவ்வொரு முறையும் போராடுறோம். எவ்வளவு எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு. நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், வழக்கு இருக்கக்கூடாது, கேஸ் இருக்கக்கூடாது, இருந்தாலும் நாங்க எங்கண்ட உரிமையாண்டுட்டு போய் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா தயவு செய்து இந்த ஊடகங்களை கேட்டுக்கொள்றோம், நீங்க அந்த பிரச்சனையை வடிவா தெரியப்படுத்துங்கோ, ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்துங்கோ. அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவில லண்டன்ல படிக்க வைக்கிறதும், கொழும்பில தாங்கள் சொகுசா வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பா வச்சுக்கொண்டு இப்ப பேசாம இருப்பினோம். இனி மாவீர தினம் வந்த உடனே மாவீரர் பிள்ளைகள் அள்ளுவினம், திலீபன் தினம் வந்த உடனே ஒரு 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 ஆள் அங்கால சிலையை வச்சிருப்பார், ஒருவர் வந்த இந்த அரசியல் செய்யாங்க. விளங்குதா? இந்த மண்ணுக்காக இறந்தது எல்லாம் ஏழை மக்கள். விளங்குதா? அப்ப அந்த ஏழை மக்கள் இப்ப என்ன செய்யணும்? அவர் நல்ல ஆட்சி வந்திருக்கு. இப்ப நீங்க ஏறுமெண்டா ஒரு ஒரு சட்ட ரீதியாக அந்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவெடுக்கணும் பார்ப்போம். கோப்பாவில் இருக்கிற துயிலும் இல்லத்தை விடட்டும், இல்ல ஒரு ஒரு எதுவும் இல்லை. ஆனா திருப்பி நீங்க எப்ப வருவீங்க? மாவீர தினம் வரைக்குள்ள உங்களோட அரசியல் நாங்க தயவு செய்து கேட்டுக்கொள்றோம். இந்த வலிவடக்க வச்சு இனி யாரும் அரசியல் செய்ய நாங்க விட மாட்டோம். இதுல காலங்காலமா நீங்க இந்த வலிவடக்க வச்சுதான் பல பாராளுமன்றத்துக்கு எம்பிகள் வந்தவை. நாங்க இனி மக்கள் சார்பா நாங்க பரவாயில்ல, இந்த காணி விடாட்டாலும் பரவாயில்ல, வீதி விடாட்டாலும் பரவாயில்ல, ஆனா இதுல வந்து கொஞ்சம் ஒவ்வொரு போயாக்கும் போடுறாருற மாதிரி இங்க விட மாட்டோம். அதை நாங்க தெளிவா, நாங்க வேற இவியலோட அரசியல் கட்சியோட நாங்க எந்த கொழுவலுக்கும் வரையில்லை. நீங்க தீர்வுகளை விரைந்து ஒரு அறிவார்ந்த ரீதியில எடுக்க பாருங்க. நாங்க விரோதமாக பார்க்கல, ஆனா இதே ஒரு அரசியல் ஆக்க வேண்டாம் நாங்க கேட்கிறோம்.
அவர்கள் என்ன விதத்துல அரசியலாக்கினார்கள்?
இது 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 நாங்கள் மக்கள் சார்பா இப்ப நாங்க பாக்குற விஷயம், இதுல வந்திருக்கிறவர்கள் முன்னாள் அரசியல்ல ஈடுபட்டவர்களும் அரசியல் கட்சி சார்ந்தவர்களும். ஆகவே இது ஒரு வேறு ஒரு பொது அமைப்பா வந்திருந்தா நாங்க அப்படி கதைச்சிருக்க மாட்டோம். நாங்கள் எந்த ஜனாதிபதி வந்தாலோ ஆனால் அவர்களுக்கு உரிய கௌரவம் நன்றியை நாங்கள் எங்களுக்கு நல்லது செய்தவருக்கு சொல்ல வேண்டியது. நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் அவர்களுடைய இணைப்பாளர்கள் செயலாளர்களோட தொடர்பு கொண்டு, நான் நினைக்கிறேன், நான் அங்கேன் ராமனா இருந்த போது ரஜீப் என்ற ஒரு வசாவலான் அந்த தம்பி ஒரு ஆள் இணைப்பாளர் இருந்தார். அவரோட நாங்கள் தொடர்பு ஏற்படுத்தி இந்த பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தில் அனுமதி இல்லாம அவங்கள்ட்ட துணிச்சலோட நாங்க போனாங்க. இப்படி நாங்க எந்த கட்சியும் இல்லை. நாங்க எப்ப எந்த ஆட்சி வருகுதோ அதுல யாரை பிடிச்சி இந்த எங்கட விஷயங்களை செய்யலுமோ அதான் செய்வோம்.
எங்கட விஷயத்த போடுற.
அப்ப நாங்க இதுக்கு இவைய சொல்ற மாதிரி நாங்க எந்த அரசியல் கட்சி சார்பானவர்களும் இல்லை.